இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு குட்டி கதை, உதவி தேவைப்படும் போது அப்படிங்கிற ஒரு சிறுகதை, எ ட்ரூ ஸ்டோரி. கேட்கலாமா? இது மாதிரி நல்ல நல்ல கருத்துள்ள கதைகளை நம்ம சேனல் மூலமா கேட்கணும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. படித்ததில் பிடித்த கதை. அமெரிக்காவில் ஒரு நாள் ஒரு நெடுஞ்சாலை ஓரமாக ஒரு பென்ஸ் கார் நின்று கொண்டிருந்தது. பழுதான அதன் சக்கரத்தை மாட்ட முடியாமல் ஒரு பெண், நடுத்தர வயது உள்ள பெண், தவிப்புடன் வழியில் செல்வோரிடம் உதவி கேட்டுக் கொண்டிருந்தார். எல்லோருமே வேகமாக சென்று கொண்டிருந்தனர். அந்த அம்மாளை யாரும் கவனிக்கவில்லை, உதவிக்கு யாரும் வரவில்லை. அப்போது அந்த வழியாக சென்ற ஒருவர் அந்த பெண்ணுக்கு உதவச் சென்றார். தன்னை பார்த்து அந்த பெண் பயப்படுவதை புரிந்து கொண்டார் அவர். அதனால் அவர் மிகவும் கனிவான குரலில், நான் உங்களுக்கு உதவி பண்ணத்தாமா வந்திருக்கேன். நீங்க ஏன் இந்த குளிர்ல வெளியே நிக்கிறீங்க? காருக்குள்ள போய் உட்காருங்க, நான் ஒரு நொடியில ஸ்டெப்னி மாட்டி தரேன்னு சொல்லி கிடுகிடுவென்று வேலை செய்து அதை மாட்டி கொடுத்தார். அந்த மனிதரின் உடம்பெல்லாம் அழுக்கு, முழங்கையில் லேசான சிராய்ப்பு கூட. ஓகேம்மா, வேலை முடிஞ்சிருச்சு, இனிமே நீங்க கிளம்பலாம் என்று சொன்னார். நான் உங்களுக்கு எவ்வளவு பணம் தரணும் என அந்த பெண் கேட்டார். எவ்வளவு கேட்டாலும் அந்த பெண் கொடுக்க தயாராகவே இருந்தார். ஆயினும் அந்த மனிதர் ஒரு புன்னகையோடு, நான் மெக்கானிக் இல்லம்மா, இது என்னோட தொழிலும் இல்ல, இது ஒரு உதவிதான், அதனால எனக்கு நீங்க எதுவுமே கொடுக்க வேண்டாம், நீங்க பத்திரமா வீட்டுக்கு போங்க என்று கூறினார். இல்லப்பா, நீங்க இந்த நடுவழியில உதவி செய்யலைன்னா என்னோட கதி என்னவோ, என்ன பண்ணிருப்பேன்னே எனக்கு ஒண்ணுமே புரியல, அதனால எவ்வளவு வேணும்னு தயங்காம கேளுங்க, நான் கொடுக்கறேன் என்று அந்த பெண் மீண்டும் சொன்னார். அதற்கு அவர், அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க மேடம், என்னுடைய பெயர் பிரெயின் ஆண்டர்சன். அடுத்த முறை உதவி தேவைப்படுற யாருக்காவது யாரையாவது நீங்க பாத்தீங்கன்னா அப்போ எனக்கு கொடுக்க நினைக்கிற தொகைய அவங்களுக்கு கொடுத்துட்டு என்ன மனசுல நினைச்சுக்கோங்க, அது போதும்னு கூறி சிரித்து விட்டு அந்த மனிதர் வந்த வழியை பார்த்து சென்று விட்டார். சில மைல் தூரம் போனதும் ஒரு சிறிய உணவகத்தில் காரை நிறுத்தி உணவருந்த சென்றார் அந்த பெண். அங்கு ஒரு பணிப்பெண் வேகமாக வந்து அவருடைய முகத்தை துடைக்க முதலில் ஒரு துண்டை கொடுத்தார். அம்மா, சாப்பிட என்ன வேணும் என்று கேட்டு சுறுசுறுப்பாக பரிமாறினார். அந்த பணிப்பெண் எட்டு மாத கர்ப்பிணியாக இருந்து கொண்டு முகத்தில் எவ்வித சோர்வுமின்றி இப்படி வேலை செய்வதை ரசித்து செய்தார் அந்த பெண். சாப்பிட்டு முடிந்ததும் அவர் நூறு டாலர் கொடுத்தார். அதை கொடுக்கும் போது பிரெயின் ஆண்டர்சனை நினைத்து கொண்டார். அந்த பணிப்பெண் கட்டணத் தொகை போக கல்லாவிலிருந்து மீதி சில்லறை வாங்கி கொண்டு வருவதற்குள் அந்த பெண் வெளியேறி காரில் கிளம்பி போய்விட்டார். அடடா, மீதி பணத்தை வாங்காம போயிட்டாங்களேன்னு நினைத்து கொண்டே இந்த பணிப்பெண் மேஜையில் பார்த்தாள். கை துடைக்கும் துணிக்கு கீழே இன்னும் நானூறு டாலர் பணம் இருந்தது.
கூடவே ஒரு துண்டு சீட்டில், my dear, இந்த பணம் உனக்குத்தான். இந்த சமயத்தில் உனக்கு இது தேவைப்படலாம். மற்றபடி நீ எனக்கு எதுவும் தர வேண்டியது இல்லை. ஒரு நெருக்கடியில் முகம் தெரியாத ஒருத்தர் எனக்கு உதவி செய்தார். அதன் தொடர்ச்சியாக இப்போது உனக்கு நான் செய்திருக்கிறேன். ஒருவேளை எனக்கு நீ ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் இந்த அன்பு சங்கிலி அருந்து விடாமல் உதவி தேவைப்படும் வேறொருவருக்கு உன்னால் முடிந்த உதவியை செய் என்று எழுதி வைத்திருந்தார் அந்த துண்டு சீட்டில். அடுத்த மாதம் பிரசவ செலவுக்கு என்ன செய்வதென்று அந்த பணிப்பெண்ணும் அவர் கணவரும் அதிகமாகவே கவலைப்பட்ட அந்த நேரத்தில் இந்த பணம் அவர்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இரவு வீட்டுக்கு போனதும் அந்த பணிப்பெண் தன் கணவரிடம் நடந்ததை மகிழ்ச்சியுடன் நெகிழ்ச்சியுடன் விவரித்து, எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கு, கவலையை விடுங்க my dear brain Anderson என்று சொன்னார். ஸ்கேட்போர்டு விளையாட்டில் புகழ் பெற்றவர்தான் இந்த பிரெயின் ஆண்டர்சன். இந்த உண்மை நிகழ்வை கேட்கும் போது உதவி தேவைப்படும் ஒருவருக்கு நாமும் உதவ வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு தோன்றுகிறதல்லவா? ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்பார்கள். தக்க நேரத்தில் யாருக்கோ நாம் செய்த உதவி நமக்கு உதவி தேவைப்படும் போது வேறு யாரோ ஒருவர் வழியாக கிடைப்பதை நாம் அனுபவித்திருக்கலாம். இரக்கச் செயல் சங்கிலி அருந்து விடாமல் இருக்க கரம் கோர்ப்போம். நாம் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் யாரோ ஒருவர் நம் மீது காட்டும் அன்பினால் தான். உதவி தேவைப்படும் போது சிறுகதை முற்றும்.